வணக்கம் sir, best low budget Bala Karsan Bala பேச பாருங்க. இன்றைக்கி மட்டும் ஒரு ஆறு வண்டி வந்துக்குது சார். வெள்ளிக்கிழமைனா நம்ம ஷாப் வீடியோ போடுவோம். நாளைக்கு நான் ஷாப் வீடியோ தெளிவாக எடுத்து போகிறோம். இப்போதைக்கு இருக்கிற வண்டி அப்படியே பார்த்துங்க. இதில் எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. முடிஞ்சளவுக்கு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். டாட்டா இண்டிகா பார்த்தீங்கன்னா பதினஞ்சு சிங்கிள் ஓனரு. ஸ்விஃப்ட் டிசைர் ரெண்டாயிரத்தி ஒன்பது, எஃப்சி பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் ரெனியூல் பண்ணிட்டுக்கிறாங்க. ஓனர் பார்த்தீங்கன்னாக்கா செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஒரு டீசல் வண்டி. இந்த வண்டி பாருங்கள், என்னோடய டீட்டெயிலும் வந்துடுச்சு. ஹுண்டாய் எக்ஸன்ட்டு சார், ரெண்டாயிரத்தி பதினெட்டு செகண்ட் ஓனர் டீசலு, ஒரு சூப்பரான வண்டி, ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது. இந்த வண்டியும் பாருங்கள். மஹேந்திரா கேவி ஹண்ட்ரடு ரெண்டாயிரத்தி பதினேழு டாப் மாடல் வண்டி sir. Air bag, A B S, alloy வீல்ஸ்னு சூப்பரான வண்டி, டீசல் வண்டி. மைலேஜும் உங்களுக்கு இருபது கிடைக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு செவன் சீட் வெஹிக்கிளில் இருக்கும். ஆறு பேர் தாராளமாக போகலாம் சார் இந்த வண்டியில். ஃபோர்டு பியஸ்டா ரெண்டாயிரத்தி பதினொன்று டீசலு. அதே மாதிரி தான் ஷெவர்லெட் பீட்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டீசலு. மாருதி ரிட்ஸு பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்துச்சு, டிஎன் செவன்ட்டி த்ரீ நம்ம லோக்கல் வண்டி ரெண்டாயிரத்தி பத்து. எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு வருஷம் ரெனியூல் பண்ணியாச்சு, ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் இருக்குது. விஎக்ஸ்ஐ பெட்ரோல் வண்டி. ஷெவர்லெட் என்ஜாய் இந்த வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு சார். அதேமாரி வோக்ஸ்வாகன் வென்டோ ஆமியோ ரெண்டாயிரத்தி பதினேழு single owner T N twenty five நம்ம திருவண்ணாமலை ரிஜிஸ்டர். ஹுண்டாய் சாண்ட்ரோ ரெண்டாயிரத்தி ஒன்பது, எஃப்சி அஞ்சு வருஷங்குது, ஏசி ஒர்க்கிங்கோட அலாய் வீல்ஸோட இருக்கிற சூப்பரான வண்டி. ஃபோர்டு ஃபிகோ நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி கேட்டீங்க, இப்போ தான் ஒரு வண்டி வந்துக்குது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டீசல் வண்டி. இதே நான் வீடியோ அப்டேட் பண்ணுறேன்னு பாருங்கள். எட்டியாஸ் லிவா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டீசல் ஏர் பேக்கோட இருக்குது. ஒரு சூப்பரான வண்டி, ஏசி ஒர்க்கிங்கோட ரெண்டு முப்பத்தஞ்சு கேட்டுங்கிறாங்க. இதுவும் பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். செலிரியோ இந்த வண்டியும் பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் ஆயிடுச்சு சார். மாருதி ஆம்னி லோ பட்ஜெட்டில் நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. தொண்ணூற்றி ஒன்பது மாடலு, எஃப்சி இருபத்தி ஏழு வரைங்குது. ஒரு சூப்பரான வண்டி, வெறும் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துடலாம் சார். அதுவும் பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். ஆல்டோ கே டென் ரெண்டாயிரத்தி பதினொன்று சிங்கிள் ஓனர் ஒன்று முப்பத்தஞ்சு கொடுத்துடலாம். ஒன் இன்சூரன்ஸ் ஒன் இயர் போட்டு. மாருதி வேகனார் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சிங்கிள் ஓனர், வெறும் முப்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்குது. விஎக்ஸி டாப் மாடலு, மூணு ஐம்பதுக்கே கொடுத்துடலாம் சார். ஷெவர்லெட்டு பீட்டு சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டீசல் ஏசி ஒர்க்கிங்கோட ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். Hyundai i twenty Asta top model வண்டி, சூப்பராக பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டு owner Asta top model diesel, சூப்பராக இருக்கும். பட்டன் ஸ்டார்ட்டோட அஞ்சு ஐம்பது கேட்டுங்கிறாங்க. அதுவும் ஃபிக்ஸ்டே கிடையாது, நெகஷபிள் தான். ஐ டென் கிராண்டு ரெண்டாயிரத்தி பதினேழு சார். இப்போ தான் அந்த வண்டியும் வந்துக்குது. ஓனர் பார்த்தீங்கன்னாக்கா சிங்கிள் ஓனர், ஒன்றும் டீட்டெயில்ஸ் தெரியா வரல. ஆனால் பதினேழு சிங்கிள் ஓனர் சொல்லிக்கிறாங்க. கிலோமீட்டர் வெறும் எழுபதாயிரம் தான் ஓடிக்குது. பெட்ரோல் வண்டி, full and full company service record. இந்த வண்டியும் பார்த்துங்க. என்னோடய வீடியோ ப்ரைஸ் எல்லாமே நான் கேட்டு சொல்லிடுறேன். அதேமாதிரி நிறைய பேர் செவன் சீட் வெஹிக்கிள் கேட்டிருந்தீங்க. டிவி த்ரீ ஹண்ட்ரட் ரெண்டாயிரத்தி பதினாறு சார். இப்போ தான் ஒரு வண்டி வந்துக்குது. இதுவும் சேல்ஸ் தான். இதையும் நான் வீடியோ அப்டேட் பண்ணுறேன், பார்த்துங்க. Top model, air bag, A B S, alloy வீல்ஸ்னு வந்துடும். சூப்பரான வண்டி, ஏசி ஒர்க்கிங்கோட, இன்சூரன்ஸ் லைவ் ரெண்டாயிரத்தி பதினாறு.
ஷிஃப்ட்டு ரெண்டாயிரத்தி பதினேழு single owner diesel. Volkswagen Polo ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, இதுவும் சிங்கிள் ஓனர் டீசலு. ஷெவர்லெட் ஆப்ட்ரா ரெண்டாயிரத்தி எட்டு ஒன்பது ரிஜிஸ்டர், எஃப்சி அஞ்சு வருஷம் ரினியூல் பண்ணியாச்சு, டீசலு, செடான் டைப்பில் டாப் மாடல். டாடா சுமோ இருக்குது, மஹேந்திரா பொலேரோ இருக்குது. லோ பட்ஜெட்டில் வண்டி கேட்டீங்க, இங்கே பாருங்க, நம்ம ஆஃபீஸ் ஆண்டே வந்து பஸ் நிற்கும் சார். ஆற்காடு பைபாஸ் பாலா கார்ஸுன்னாவே நம்ம ஆஃபீஸ் ஆண்ட வண்டி நிற்கும், டென்ஷனே வேண்டாம் உங்களுக்கு. லோ பட்ஜெட்டில் நிறைய கஸ்டமர் வண்டி கேட்டிருந்தீங்க. உண்டாய் கெட்ஸு சார் இது ரெண்டாயிரத்தி ஒன்பது, எஃப்சி அஞ்சு வருஷம் ரினியூல் பண்ணியாச்சு, பெட்ரோல் வேரியண்ட்டு, ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரரூவா கேட்குறாரு. இதுவும் ஃபிக்ஸ்டே கிடையாது, வண்டி இப்போ தான் வந்துச்சு. இன்றைக்கி மட்டும் ஒரு அஞ்சு வண்டி வந்துருக்குது. நிறைய வண்டி விற்றுட்டோம். ஏன்னா நிறைய பேர் சோல்டு வீடியோ வேணாம்னாலும் சோல்டு வீடியோ போட முடியல. பார்த்துங்க, இந்த ஒரு வண்டி இருக்குது. நிமிஷத்துக்கு ஒரு பஸ் வந்து நிற்கும். ஆப்போசிட்டில் பிரிட்ஜு ஒர்க் நடக்கும். அதனால உங்களுக்கு டென்ஷனே வேண்டாம். செவன் சீட்டில் பார்த்தீங்கன்னா அங்கே ஸ்கார்பியோ ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மாருதி எஸ்கிராஸ் ரெண்டாயிரத்தி பதினாறு ஜீட்டா டாப் மாடல் இருக்குது. நிறைய வண்டி இருக்குது. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். புதுசாக பார்க்க நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்து வீடியோ வந்துகிட்டே இருக்கும். அலங்கார் பேக்கரி பக்கத்துலேயே சார், எஸ்டிஎஸ் கார் வாஷ்க்கு பக்கத்தில். பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்ன்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு இது. நீங்கள் வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.